பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. வேட்டை ஆரம்பமாயிடுச்சு. என்ன ஒரே டெரராக இருக்கே, எங்கே வேட்டை, என்ன வேட்டை, யார் வேட்டை, இப்படி வரிசையாக கேள்வி கேட்குறவங்களுக்கு ஒரே பதில் அதிமுகவில் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மக்களை காப்போம்னு டூர் போகிறாரே, அந்த டூரில் தான் இப்படி ஒரு வேட்டை, அதுவும் ரணகளமான வசூல் வேட்டையாம். அப்போது லோக்கலில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, அவங்க பேசாமல் தான் இருக்கிறாங்க. வேற ஒரு டீம் தான் இந்த வேட்டையில் இறங்கியிருக்கான். யார் ரொம்ப சஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கே அப்படின்னு கேட்டால் எடப்பாடி டீம் தான் இந்த வசூல் வேட்டையில் இறங்கி இருக்கிறது என்கிறது தகவல். தமிழகம் முழுவதும் மக்களை காப்போம் என்ற முழக்கத்துடன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இந்த பயணத்துக்கு ஒரு தொகுதிக்கு ஆகிற செலவு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாயாம். இதில் இருபத்தைந்து லட்சத்தை கொங்கு மாஜியும் ஐம்பது லட்சத்தை எடப்பாடியும் கொடுக்குறாங்களாம். சரி, செலவு தானே செய்கிறாங்க, வசூல் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டூர் போகிற இடத்துல எல்லாம் அவருடைய மகன் ஒரு டீமோட தவறாமல் ஆஜராகி விடுறாராம். ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிரமுகர்களிடம் எப்படி இருக்குங்க நிலவரம், ஜெயிக்குமா அதிமுக பாஜக கூட்டணி, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்களிடம் பேசுகிறாராம். அவங்களும் கொஞ்சம் உற்சாகமாக, இப்போ திமுக பக்கம் கொஞ்சம் அதிருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த சமயத்தில் நம்ம அதிமுக நல்ல பிரச்சாரம்லாம் பண்ணி நல்ல வேலை பார்த்தா ஜெயிச்சிடலாம் தம்பி அப்படின்னு சொல்லும் போது உடனேயே நீங்கள் தான் இந்த தொகுதியோட அடுத்த எம்எல்ஏ, செலவு ஏற்பாடுகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாராம். அதே போல் அந்த தொகுதிகளுடைய முன்னாள் அமைச்சர்களையும் தனித்தனியாக சந்திக்குதான் இந்த டீமு. இவ்வளோ நாள் அதிமுகவில் இருந்துட்டீங்க, உங்களை கைவிட்டுடுவோமா? நிச்சயமாக உங்களுக்கு கேபினெட்டில் இடம் இருக்குன்னா உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போகிறோம், ஒரு இரநூறு கோடி மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறதாம் எடப்பாடி மகனின் டீமு. இப்படி அமைச்சர் பதவிகளை விலை பேசும் எடப்பாடி மகன் டீமிடம் நம்பி பவ்யமாக பேசும் முன்னாள் அமைச்சர்களும் இருக்கிறாங்களாம். அவ்வளவுலாம் கொஞ்சம் தர முடியாது தம்பி, என்கிட்ட நூறு கோடி இருக்குது, அதை வேணா தர்றேன் அப்படின்னு சொல்லி வைத்தது போல சிலர் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களாம். வட மாவட்ட முக்கிய முன்னாள் அமைச்சர், காவிரி டெல்டால தனி ராஜாங்கம் நடத்தும் மாஜி அமைச்சர், மத்திய தமிழக எல்லையில் இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர் என பலரும் இப்படி நூறு கோடி ரூபாய் வாக்குறுதி கொடுத்துட்டு நாள்தோறும் மந்திரி பதவி கனவுல மிதந்துகிட்டு இருக்காங்களாம். அப்போ செம வேட்டை தான் போல இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அமமுக விலகுவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிவித்திருக்கிறார். மேலும் என்டிஏ கூட்டணியில துரோகம் தலைவிரித்து ஆடுவதாகவும் சொல்லியிருக்கிறார். இது குறித்து நேற்றே நாம் டிஜிட்டல் திண்ணையில் விலாவரியாக பேசியிருந்தோம். நடந்தது என்ன அப்படின்னு ஒரு சின்ன ரீகேப். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் யாருக்கும் நிபந்தனையற்ற ஆதரவெல்லாம் கிடையாதுங்க, தேர்தல் கூட்டணி பற்றி டிசம்பர்ல தான் முடிவெடுப்போம் அப்படின்னு திடீர்னு பாஜக கூட்டணிக்குள்ள வெடிகுண்டு வீசினார் டிடிவி தினகரன். பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்த தினகரன் திடீர்னு தலைகீழாக டோனை மாத்தி பேசின உடனேயே பாஜக தலைவர்கள்லாம் ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அந்த ஷாக் விலகிறதுக்குள்ளேயே இன்று டிடிவி தினகரன் தான் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தே விட்டார். தினகரனுடைய இந்த ஆவேசமான நிலைப்பாட்டுக்கு யார் காரணம்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி தாங்க முழு காரணம் என்கிறது தகவல். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரான ஜி கே வாசன் தன் தந்தை ஜி கே மூப்பனாருடைய இருபத்தி நான்காவது நினைவு நாள் நிகழ்ச்சியை நடத்தினாரு. இந்த நிகழ்ச்சியில நிர்மலா சீதாராமன், எடப்பாடி, அண்ணாமலை எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக எடப்பாடியை பார்க்க போயிருந்தார் ஜி கே வாசன். அப்போ யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விசாரிச்சிருக்கிறாரு. அதற்கு டிடிவி தினகரன், தேமுதிக சுதீஷ்னு எல்லாரையும் கூப்பிடுறதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே முகம் மாறிப்போன எடப்பாடி பழனிசாமி தினகரன்லாம் வந்தா சரியா இருக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை புரிந்து கொண்ட ஜி கே வாசனும் தினகரனை அழைப்பதை தவிர்த்து விட்டார். ஆனா இந்த விஷயத்தை தினகரனிடம் பாஸ் பண்ணிட்டார் ஜி கே வாசன். இதனால் கடுப்பான தினகரன் எடப்பாடியுடன் சேர்ந்து கொண்டு பாஜக தம்மை தொடர்ந்து அவமானப்படுத்துவதாக கொந்தளித்து போயிருக்கிறார். பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா என்று அவரது ஆதரவாளர்களும் பச்சை கொடி காட்டிவிட்டார்களாம். இனி அதிமுக பாஜக கூட்டணியை தோற்கடிப்பதுதான் நம் குறிக்கோள் என்று சூளுரைத்திருக்கிறார்களாம். இதில் ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸும் சேர்ந்து கொண்டாராம். ஆக டிடிவி ஓபிஎஸ் இணைந்த கைகள் அடுத்து சேரப்போவது விஜயுடன் என்று தகவல் வருகிறது. ஆக ஓபிஎஸ் டிடிவி விஜய் கூட்டணி இபிஎஸ்க்கு செக்கு வைக்க ரெடி ஆயிடுச்சாம். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் டெல்லியில் அமித்ஷா மீட்டிங்கை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சென்னைக்கு வந்து பாஜக நிர்வாகிகளுடன் பேசியதை நம்ம விரிவாகவே Digital Thinnai நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். அந்த கூட்டத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையுடைய பெயரை குறிப்பிடாமல் மக்களவை தேர்தல் தோல்விக்கு அவர்தான் காரணம் என விளாசியிருந்தார் நிர்மலா சீதாராமன். அது மட்டும் இல்லைங்க, கோவை அன்னபூர்ணா ஓட்டல் அதிபர் விவகாரத்தில் கூட தான் அவமானப்படுத்தப்பட்டேன் அப்படிங்கிற வன்மத்தையும் அண்ணாமலையுடைய ஆதரவாளரான அமர் பிரசாத் ரெட்டியிடம் அதே கூட்டத்தில் அவர் வெளிப்படுத்தினார். இந்த கூட்டத்தை தொடர்ந்து தான் இன்று பாஜகவுடைய உயர்மட்ட குழு மீட்டிங் டெல்லியில் நடந்தது. பாஜகவுடைய தேசிய தலைவர் நட்டா, அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகியோரும் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. காலையிலேருந்தே மூன்று ஷெட்யூலாக இந்த மீட்டிங்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய வீட்டிலும், பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு பாஜகவுடைய தலைமையகத்திலும், மாலை ஆறு மணிக்கு மோடியின் சாதனைகளை சொல்லும் விதமாகவும் நடைபெற்றதாம். குறிப்பிட்ட தலைவர்கள் நிர்வாகிகளுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல வரப்போகும் பீகார் தேர்தலை எதிர்கொள்வது எப்படி, ராகுல் காந்தி முன்னெடுக்கும் வாக்கு திருட்டு பிரச்சாரத்தை முறியடிப்பது எப்படி என்றெல்லாம் ஆலோசிக்கப்பட்டதாம். பீகார்ல நடந்த யாத்திரையில மோடியின் தாயார் அவமானப்படுத்தப்பட்டார் என்ற பிரச்சாரத்தை தேசிய அளவில் எடுத்துச் செல்லுங்கள் எனவும் வலியுறுத்தப்பட்டதாம். அது சரி, நம்ம தமிழ்நாட்டு டீம் போனாங்களே, அது என்ன கதை அப்படின்னு தானே கேட்க வர்றீங்க. இந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காகத்தான் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக பாஜக முன்னாள் தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரும் டெல்லிக்கு போனாங்க. டெல்லியில் இன்னைக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வீட்டில் காலை உணவு அவர்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை முடித்த கையோடு மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது இந்த நயினார் நாகேந்திரன் பொன்னார் தமிழிசை டீமு. கூட்டம் ஆரம்பித்த உடனேயே என்ன பண்றீங்க தமிழ்நாட்டில், பூத் கமிட்டி நிலவரமெல்லாம் எப்படி இருக்கு, கட்சியை வளர்க்குற வேலையை பாருங்க என்று ஒரே போடாக போட்டாராம் அமித்ஷா. அது குறித்தே சரமாரியாக கேள்விகளை கேட்டு தமிழக தலைவர்களை திணறடித்து விட்டாராம். அண்ணாமலை குறித்து பேச வாய்ப்பே தரலையாம். அது சரி, அண்ணாமலை ஏன் போகல? உயர்மட்ட குழு லிஸ்டில் அண்ணாமலை இல்லைன்னாலும் அவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதாம். ஆனால் எனக்கு இங்கே வேலைகள் நிறைய இருக்கு, நிறைய திருமணங்களுக்கு செல்ல ஒத்துக்கிட்டேன் என்று தவிர்த்து விட்டாராம். ஆனால் கதையே வேற அப்படிங்கிறது தகவல்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததில் இருந்தே செம கடுப்புல இருக்கிறாராம் அண்ணாமலை. அதிலும் தலைவர் பதவியை வேற பறிச்சதுனால அடிப்பட்ட புலியா சுத்திக்கிட்டு இருக்கிறாராம். பாஜக தனிச்சு தாங்க நிக்கணும், பலத்தை பார்க்கணும், இப்ப இல்லைனாலும் கட்சியை வளர்க்கறதுக்கு இதுதான் ஒரே வழி அப்படின்னு ஒரு முடிவுல இருந்தார் அண்ணாமலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் தலைகீழா மாத்திட்டாரு. ஆனாலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, இதுதான் கள நிலவரம் அப்படின்னு சொல்லி வருகிறாராம் பார்க்கிறவர்களிடம். இங்கேயும் தமிழக பாஜகவுக்கு புதுசா நிர்வாகிகள் போட்டாங்க சமீபத்துல. இந்த லிஸ்ட்லையும் அவருக்கு உடன்பாடு இல்லையாம். அதனால விரக்தியில் கூட்டத்துக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சென்னை தாம்பரத்துல இன்னைக்கு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி, மதுரையில அடுத்த நிகழ்ச்சி என எப்போதும் போல தன்னுடைய டூர்ல பிஸியாவே இருக்கிறாராம் அண்ணாமலை. அது சரி, டெல்லிக்கு போன டீமோட மனநிலை எப்படி இருக்கு? வரும் இருபத்தி ஏழாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வருவேன், அப்ப பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாரா அமித்ஷா. சரி சரி பரவாயில்ல, வாங்க ஃப்ளைட் ஏறுவோம், சொந்த மண்ணில் வச்சுக்கலாம் அடுத்த பஞ்சாயத்தை அப்படின்னு போன டீமு திரும்புதாம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.